சரி, என்ன பெரிய கிடா பிடிச்சிருக்கீங்களா?
பேட்டி பிடிக்காது கிடையாது போறீங்க.
பெரிய கிடாய் பிடிச்சிருக்கு.
முப்பது ரூபா. சந்தையில் வந்ததே பெரிய கிடா.
சந்தையில் வந்ததே பெரிய கிடா.
என்ன விசேஷம்ண்ணா?
பொங்கலுக்கு அறுக்கத்தான்.
அப்படியா?
ஆமாம், நல்ல கறியாக கொடுக்கணும்ல மக்களுக்கு.
நல்ல கறியாக கொடுக்கணுமா? ஆ, அது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
வேடு முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
ஆ, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க முப்பத்தஞ்சு சொல்லி முப்பது ரூபா.
முப்பது ரூபா. ரேட்டு கூடவா குறையவாண்ணா?
நார்மலாக ரேட்டு தான்.
முப்பதாயிரம் கொடுக்கலாம். எத்த எத்தனை பல்லு கிடாண்ணா அது?
ஆறு பல்லு கிடாய்.
ஆறு பல்லு. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
சன்னல்பட்டி.
சென்னல்பட்டி.
வாணே எவ்வளோ கேட்க? அவன் நம்ம பையன் தான், நம்ம அண்ணாச்சி பையன். எவ்வளோ கேட்க? பதினாலு கொடுக்கலாம். சரி, பதிமூணு ரூபா கொடு. போ, ஒரு நூறு ரூபா.
எடுக்க எடுக்க
ஏன் எடுக்காதீங்க?
நீ எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
ஏன் எங்க அண்ணன்
நீ போய் எனக்கு இரநூறுவா விடு.
கண்டுபிடிச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ஐயா
நான் உன்னை கேட்டேனா?
ஆயிரம் பதினாலு போட்டு இரநூறு.
பதினாலு மட்டும் ஆயிரம் வாங்கி விடுவேன். நான் மாட்டுக்கு எனக்கு விடு, என்ன சொல்றேன் விடு.
இரநூறுவா கிடைக்கும் சொன்னா மகாபுரம் போட்டா இருக்காங்க.
வேற ஒண்ணும் வேண்டாம். நீ
குடுப்பா கேட்காங்களா?
நீ சும்மா இருங்கயா, நீ போட்டோ எடுக்காதீங்க. விடுங்க.
உங்களுக்கு நான் ரெண்டா ரெண்டு ஆளை கூட்டு வரேன், ரெண்டு லேடிஸ்.
ஆ, வேற ஆளை பிடிக்க. நீங்க எங்களை போட்டோ பிடிக்காதீங்க. விடுங்க விடுங்க, நான் சொல்றேன். வேற ஒண்ணு விடுங்க விடுங்க, கொண்டா போகுது விடுங்க, வாங்க
பதிமூணு பதிமூணு கேட்கா
விடுங்க.
ஒரு ஐநூறு ரூபா தரேன்,
ஒண்ணு வேண்டாம். சரி, ஒரு இரநூறுவா கூட கொடுங்க. விடுங்க.
நூறு ரூபா தான். நான் வள்ளியூரை வள்ளியூரை பார்த்து பேர் தங்க வர மாட்டேன்.
ஏ ஒண்ணு வேண்டாம். வள்ளியூருக்கு போக வேண்டாம். ஊர்ல சந்தையில இருந்து வியாபாரம் ஆகிட்டு போகணும். அவள் பெரிய கை வியாபாரம், கடை வியாபாரம். ஆ விடுங்க, உங்களுக்கு நல்ல வேலை. விடுங்க.
ஏதாவது சொல்லி முடிங்க போங்க.
நான் சொல்லியாச்சு, நான் என் மதிப்பு பன்னெண்டு ரூபா போட்டு.
சரி, பதிமூணு முந்நூறு அவன் எவ்வளவு மாதிரி எங்களுக்கு
கல்யாண ஃபங்க்ஷனுக்கு தேவை, அதனாலதான் வாங்குறோம். உங்களுக்கு தான் தெரியுமா தலைவருக்கு. வாங்கியாச்சா?
இனிமே போட்டா இருக்கு. பதினஞ்சு ரூபான்னு வாங்கியிருக்கு.
இந்தாங்க.
இல்லை இல்லை
எத்தனை இருக்குன்னு?
என்னைக்கு
பதிமூணாயிரத்தி முந்நூறுக்கு வாங்கியிருக்கிய.
நட்டம் தான். அண்ணன் சொக்கார வந்துட்டான்.
அப்படியா? ஆ, அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்டீங்களா?
எங்க அண்ணன் நம்ம மேல போய் மாதிரி சாரும் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆ,
ஒரு ஆறு வருஷம் முன்னாடி மாதிரி
பத்து ரூபா இருக்கா? பதினொன்று.
எந்த நூறு ரூபாய்க்கு தரு. ஏய்க்காது. இப்ப அவ சொல்ல மாதிரி அவளை
மூணு கிடா எவ்வளோக்கு முடிச்சியா?
முப்பத்தி எட்டு எட்டு.
முப்பத்தி ஆ, எத்தனை பல்லு கிடா என்ன?
ரெண்டு வீடு.
ரெண்டு பல்லு. என்ன விசேஷம்ண்ணா?
ஏ கசாப்பு தான்.
ஆ, எந்த ஊருக்குண்ணா?
அங்கே கிழக்க போயிடறாங்க, தூத்துக்குடி பக்கம்.
ஆ, ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்காண்ணா?
பரவாயில்ல, நோக்க மாட்டேன்.
கொடுக்கலாம்.
நான் மாதிரி நிறைய பிடிச்சி போட்டிருக்கேன். சிரிப்பு என்ன சிரிப்பு?
அண்ணா எவ்வளோக்கு முடிச்சியா?
என்ன முப்பத்தி எட்டு ரூபா.
மூணு கிடா.
ஆமாம், மூணு கிடாய்.
எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
இது அரசர் குளத்து போகுதுண்ணே. நல்லா பாருங்கண்ணே.
அண்ணா கிடா எவ்வளோக்கு வாங்கினீங்க?
கிடா இது ஜோடி இருபதாயிரம் ரூபாண்ணே.
ஜோடி இருபதாயிரம்.
ஆ,
என்ன விசேஷம்ண்ணா?
கல்யாண ஃபங்க்ஷன்.
ஆ, எங்க எந்த ஊர்?
வள்ளியூர்.
வள்ளியூர்.
ஆ, ஆமாம்.
ஜோடி இருபதாயிரம். பல்லு எத்தனை?
பல்லு ஒரு பல்லு, ரெண்டு பல்லு போட்டது.
ஆ, ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா?
ரேட்டு பரவாயில்ல.
பரவாயில்ல, வாங்கலாம்.
ஆ,
எத்தனை கிடா வாங்கினீங்க?
இன்னைக்கு ஆறு கடை.
ஆறு கிடா.
நான் வெளியே இருக்கேங்காக்கா, சந்தையில் கடையில் வேற ஆள்.
ஏய் அஞ்சூறு அஞ்சூறு கூட கொடுத்தா பறந்துருவா. கிடாய் வாங்கி தந்தீங்க. அஞ்சூறு ரூபா கேட்கறத பார்த்தா தரமாட்டான். சரி, ஒரு ஒரு நாள் ஜல அல கட்டு, ஒரு நாள் ஜல. ஓ கடவுளே, இல்லை கட்டுடா.
என்ன ரெண்டு கிடா எவ்வளோக்கு முடிச்சியா?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சாயிரம்.
ம் ஆமாம், அண்ணே ஒரு ரைட்டு கூட இல்லை இன்னைக்கு.
அண்ணா, ரேட்டு கூட இருக்காண்ணா? கூட. ஆ, இது எத்தனை பல்லு கிடாண்ணா?
ஆமாம், இது எல்லாமே ரெண்டு ரெண்டு பல்லு கிடாய்.
ஆ, எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபா.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
வெயிட் ஒரு ஐம்பது கிலோ வரும்.
ஆ, ரேட்டு கூட தான் இருக்குது.
ஆமாம், ரேட்டு கூட தான் இருக்கு. இன்னைக்கு கிடாயம் விலை கூடுதல் அதுக்குன்னா கிடாயம் வர கொஞ்சம் கம்மி இன்னைக்கு.
ஆ
அதில் கட்டுடா.
ஆ,
நடந்துக்கிட்டு தள்ளாடையாம ஆர்த்தம் தாடா. ஆ, நான் தான் ஜெல ஜென்னா ஜலவெல்லாம் அவன்கிட்ட வாங்கிடுவோம் சொல்லிட்டேன் ஒரே வார்த்தை. எனக்கு அவன் அஞ்சூறு ரூபா தரேன் தரேன் தருவான், நீ தரேன். ஆ, உங்களை நீ எல்லாம் நம்ம எப்போ வேணாம் நீங்கள் நமக்கு. சரி, முப்பத்தஞ்சாச்சா? இதை மட்டும் என்ன
என்ன விசேஷம்ண்ணா கிடா?
கிடா கோயில் போதுண்ணா.
இது எப்படி மாப்பிள?
எந்த கோயிலுக்கு கூடையாண்ணா? எந்த ஊர்ண்ணா?
அங்கே ப பழைய காயில் போகுது.
ஆ, பழைய கோயில்.
பழைய காய்
என்னைக்குண்ணா?
ஏன்னா ஒரு வெள்ளி, அடுத்த வெள்ளிக்கிழமை.
அடுத்த வெள்ளிக்கிழமை. கிடா நிறைய வெட்டுவாங்களா?
ஆமாம்,
பழைய காயல், தூத்துக்குடி பக்கம்.
பழைய காய் தூத்துக்குடி தான்.
அங்கேருந்து இங்கே வந்திருக்கீங்களா? கட்டுப்படி ஆகுமாண்ணா?
எனக்கு இங்கே திசைவில தான்.
செஷியில். சரி. ஏ, கிடா லாபமாண்ணா?
இது கை பொறுத்தும் தான்.
அப்படியா?
ம் இவ்வளோ ரேட்டுக்கு கொடுத்து வாங்கக்கூடாது. வே இன்னைக்கு கிடா வரத்தில்லை, விலை கூட.
ஏன் இங்க வரேன்? நீ எங்க வந்தா புடமா தண்ணி நான் இங்க இருந்து
போனா கோயிலுக்கு கொடைக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
ஆமாம், கோயில் கொடைக்கு வாங்கிருக்கு.
ஆ, எந்த ஊர் கோயில் கூடண்ணா?
கோயில் கொடைக்கு என்ன ஊட்டி? சன்னல்பட்டி.
சென்னல்பட்டி. பொங்கல் அன்னைக்கு கூட
பொங்கலுக்கு மறிச்சவா.
மறுச்சவா. செங்குடாய் ஒன்று எவ்வளோக்கு முடிச்சீங்கன்னா?
ரெண்டு வந்து இருபத்தி ஒன்று.
ரெண்டு செங்குடாய் இருபத்தி ஒன்றாயிரம். ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்காண்ணா?
ரேட்டு கூட தான் இருக்கு.
கூட தான் இருக்குது. பொங்கல்னால ரேட்டு கூட தான். கோயில் கொடைக்காண்டி வாங்கிட்டு போறிய. நல்ல கிடானால ரேட்டை பார்க்கல. கோயிலுக்கு இல்லைண்ணா. ஆ ஆ வா வாழ கூ
அந்த பேர் மூஞ்சி விட அந்த அண்ணன் ஸ்டாண்ட்ல சொல்லிடு அதெல்லாம்.
ஏ, இது என்ன குட்டி? பொட்டை குட்டியா? வளர்க்கவா?
ஆடு குட்டி விற்கதான்.
ஆ, அப்படியா? ஆடு ரெண்டு குட்டியா? ம், எவ்வளோ சொல்லுங்க? எவ்வளவு?
பதினஞ்சு ரூபா ஆடு மாதிரி.
ஆ,
ரெண்டு ஆடு ரெண்டு குட்டி.
ரெண்டு ஆடு ரெண்டு குட்டி பதினஞ்சாயிரம். வீட்டில் உள்ளதா?
இல்லை வாங்கணும்.
வாங்கினீங்களா? சந்தையிலையா?
ஆமாம்
உங்க உங்களுக்கு வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிருவீங்களா?
ஆமாம்
அப்புறம் அடுத்த பொங்கலுக்கு விற்க ஆரம்பிச்சிருவீங்களா?
ஆமாம்.
அப்படியா? ஒரு வருஷம் வளர்ப்பீங்களா? ஆ, எவ்வளோ கிடைக்கும்?
கறி விற்றா
ஆ, வாங்கியிருக்கியா? அப்படி தானே? பதினஞ்சாயிரம். பொங்கலுக்கு ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா?
பரவாயில்ல.
வாங்கலாம். கூட்டம் நிறைய இருக்கா? ஆ, எவ்வளோ சொன்னாங்க?
பதினாறு ரூபா சொ பதினாறு ரூபா சொன்னாங்க.
ஆ, பதினாறாயிரம். ஆ, பதினஞ்சாயிரத்தி பேசி முடிச்சிடல, அது கீழே வரல. ஆ, இது கிடா குட்டி என்ன நாட்டு கிடாவா?
ஆமாம், நாட்டு
நாட்டுக்குட்டி.
அதுக்கு தான். ஆமா, கொப்புளு குட்டி உள்ள வளைக்கும். பாடு இந்த மோத்திரோட இருந்தாலும் பாருங்க, உங்களுக்கு மாதிரி வாய்ப்பு இருந்தா பாட்டு வாங்கிக்கோங்க. அதில் நிற்க உங்களுக்காண்டி வச்சிருக்கோம் போது.
இந்த ஆடு எத்தனை பல்லு?
பல்லு போடலை.
பல்லு போடல. அப்படியா? அப்போ லாபம் தான் அண்ணா. ஆ, உங்களுக்கு லாபமா? ஆ, அண்ணா இது யாரு கேட்டால் கொடுத்துருவீங்களா?
ஆமா, யாரும் கேட்டால் கொடுக்க வேண்டியா. அப்படி கேட்கல நம்ம வீட்டில் வந்து வளர்க்கப்பட்டுருவோம்.
ஆ, எந்த ஊருண்ணா?
இப்போ இந்த ஒரு மாதிரி வாங்கியிருக்கேன், மாதிரி ஆயிரம்னு வாங்கியிருக்கேன்.
ஆ ஆ
ஆயிரத்தி இரநூறுவா யார் கேட்டாலும் கொடுத்துருவோம். கிடா மாதிரி, நல்ல மாதிரி, வேலையாட்டு மாதிரி, கிடா மாதிரி.
ஆ ஆ, இது என்னண்ணா பால் கொடுக்கணுமா?
ஆமாம், பால் கொடுக்கணும். ஆடு எதுவும் ஆடு ஈனி கிடந்ததுன்னா ஆட்டில் விளைய வச்சிடலாம்.
ஆ
இல்லை பசு மாடு தான் பசு மாட்டில் வச்சிடலாம்.
ஆ
வச்சு வளர்த்தோம்னா ஆறு மாதத்துல மாதிரி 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 ஆயிரும்.
ஆ, சரி சரி.
ஆமாம், சூட்டாக வரும்.
ஆ,
உங்கள் வீடியோ ஃபுல்லும் ஜம்முன்னு இருக்கு.
இல்லை இதை கேட்டாலும் கொடுத்துருவீங்க அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், கேட்டால் கொடுத்துருவோம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நமக்கு நாங்குநேரி பக்கம் தாளைகுளம் ஊர்.
ஆ, சரி சரி சரி.
ஆஹா,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் அறுபத்தி மூணு எண்பத்தொன்று இருபத்தெட்டு பத்தொம்போது முப்பத்தேழு.
இதே மாதிரி நாட்டு ஆடு வேணா கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கினா நம்ம வாங்கிடலாம். ஆமாம், நமக்கு ஃபோன் அடித்தா எந்த எத்தனை ஹவர்னாலும் வாங்கி கொடுக்கலாம்.
ஆ, பண்ண ஆடெல்லாம் உங்கள்கிட்ட கிடையாது.
கிடா மாதிரி சுத்தமான நாட்டாடு, கிடா மாதிரி ஆடோ குறாலோ வெட்டுக்கோ வளர்ப்புக்கோ எல்லாத்துக்கும் வாங்கலாம்.
ஆ ஆ ஆ
செம்பிளி வீட்டிலேருந்து நம்ம ஊரில் ஆடு ஒரு ஆயிரம் ஆடு இருக்குது.
ஆ
சித்தப்பா பெரியப்பா மாதிரி ஆடு ஆளுக்கு நூறு ஆடு வச்சுருக்காங்க, வாங்கி கொடுக்கலாம்.
ஆ.
அந்த கிடாலாம் எவ்வளோ சொல்கிறீண்ணா?
கிடா பதினஞ்சு பதினேழு பதினெட்டு சொல்லுவோம்.
ஆ, பெரிய கிடா இருக்குது.
எல்லா கடையும் இருக்கு இன்னைக்கு.
ஆ, அவ்வளோதான் ரேட்டா?
பதினேழு பதினெட்டு விற்க ரேட்டை சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ ஆ.
விலைலாம் இருபது ரூபா இருபத்தோரு ரூபா சொல்லுவோம். பதினேழு பதினெட்டு விற்றுக்கிட்டு இருக்கு.
பல்லெல்லாம் எத்தனைண்ணா?
பல் ரெண்டு ரெண்டு பல்லு, பல்லு போடாமலும் இருக்கு.
ரெண்டு பல்லு. பொங்கலுக்குன்னு ரேட்டு கூட இருக்காண்ணா?
பொங்கலுக்கு இப்போ தான் கொஞ்சம் ரேட்டே வர ஆரம்பிக்கும். இவ்வளோ நாளாக ஒரு ரெண்டு மாதமும் விலையே இல்லை.
ஆமாம், இல்லை கொஞ்சம் ஒரு ஆயிரரூவா கூட வரும்.
இப்போ கொஞ்சம் வர ஆரம்பிக்கும்.
வியாபாரிக்கு ஏதாவது கிடைக்குமா?
ரொம்ப கிடைக்காது, கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும்.
அண்ணா, ரெண்டு ஆடு எவ்வளோக்கு முடிச்சியா?
ரெண்டு ஆடு ரெண்டு ஆடு இருபத்தையாயிரம் முடிச்சிடும்.
ரெண்டு ஆடு எவ்வளோண்ணா? இருபத்தஞ்சாயிரம். வளர்க்கவாண்ணா?
வழக்கம் தான்.
ஆ. பல்லு எத்தனைண்ணா?
நாலு புல்லு ஆறு புல்லு.
ஆ, நாலு பல்லு ஆறு. வளர்க்க வாங்கிட்டு போறீங்களா? எந்த ஊருண்ணா?
வழக்கில்ல, அறுக்கத்தான்.
ஆறுக்கு. எந்த ஊருக்குண்ணா?
பாளையங்கட்டம் செட்டி.
இது ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்காண்ணா?
ரேட்டு கரெக்டு தான்.
ஆ, பொங்கலுக்குன்னு ரேட்டு கூடலை.
இந்த அடுத்த சந்தை கூடும்.
அப்படியா? அண்ணே எவ்வளோக்கு வாங்கினியா?
பத்தொம்பதாயிரம்.
ரெண்டு கிடா பத்தொம்போதாயிரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கருத்த கிடா.
ஒன்று கருத்த கிடா, ஒன்று கலரு கிடா.
ஆ, வளர்க்கவாண்ணா?
வழக்குக்கு தான், ரெண்டுமே வழக்குக்கு தான்.
ஆ, எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
களக்காடு.
களக்காடு.
ஆமாம்.
ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்காண்ணா?
ரேட்டா?
ஆ,
ரேட்டு ஆனால் இப்போ கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது எல்லா கிடாவும்.
பொங்கல்னால கூட தான்.
பொங்கல்னால கொஞ்சம் கூட இருக்குது.
ஆ, வளர்ப்புக்குனால வாங்கிட்டு போறீங்களா?
வளர்ப்புக்குனால வாங்கிட்டு போகிறோம். என்ன செய்ய?
அண்ணா செங்குடாய்.
வணக்கம். ஆமாம், செவல போர்க்குட்டி.
ஆ ஆ
போர் போர்க்குட்டி செவல போர்.
ஆமாம்.
ஆமாம், போர்க்குட்டி.
அது என்ன சைஸ் அண்ணா?
கோயில் கூட நமக்கு வந்து விட்லாபுரம், தூத்துக்குடி மாவட்டம், இந்த சேனூர் பக்கம் விட்லாபுரம்.
எங்கண்ணா? ஆமாம், விட்லாபுரம். என்னைக்குண்ணா?
செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை ஃபங்க்ஷன், பொங்கலுக்கு மறுநாள்.
ஆ, கொடை கோயில் கொடை.
ஆமாம், வண்டிமலைச்சி அம்மன் கோயில் கந்தர் போலா.
ஆ, ஓ ஆ ஆ ஆமாம்.
ஆமாம், வருஷம் வருஷம் வந்து கந்து வந்து நம்ம கொடை மாதிரி நடக்கும். ஆமாம், அதுக்கு தான் வாங்கிட்டு போகிறோம்.
ஆ, போன வருஷம் வந்து வாங்கினீங்கல்ல?
ஆமாம், போன வருஷம் செங்கிட்ட வந்து வாங்கிட்டு போனோம்ல.
ஆமாம்.
ஆமாம் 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 புதன்கிழமை.
சரி சரி. புதன்கிழமை அப்படி தானே? இது என்ன கிடாண்ணா?
இது வந்து நம்ம செம்பரி கிட்ட நாட்டுக்கிட்ட தான்.
நாட்டுக்கிடா.
ஆமாம், நாட்டுக்கிட்ட தான்.
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, எட்டு ஐநூறு கொடுத்துச்சு.
ஆ அப்படியா?
ஆமாம், எட்டு ரூபா கொடுத்து மறுபடியும் கூட ஐநூறுரூவா, எட்டு ஐநூறு கொடுத்துச்சு.
கோயிலுக்குனால பார்க்கல, நல்ல கிடா வேணும்.
ஆமாம், கோயிலுக்குனால பார்க்கல வாங்கியாச்சு. ஆமாம், நல்ல கடா.
ஆ
அப்படியே இருந்து சுற்றிட்டே வந்தோம். அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் விலை கொஞ்சம் கம்மியாகுச்சு.
ஆமாம்.
அதெல்லாம் பார்த்து வாங்கியாச்சு.
வாங்க.
நம்ம தம்பி தான் கடாய், நம்ம தம்பி தான், அவன் தான் கடாய்.
ஆ
என்ன ரேட்டு வாங்கியிருக்காங்க?
தலைவரே எப்படி ஆகும்?
இல்லைண்ணா அப்படி ஆகாதுண்ணே.
இந்த பிடிங்க, இன்னொரு சொல்ல பிடிங்க. ஒரே கேள்வி.
எப்படிண்ணே சொல்லுங்க, சும்மா சொல்லுங்கண்ணே, ஒன்றும் கோபப்பட சும்மா சொல்லுங்க.
ஒன்பது ரூபா தான் போட்டோம்.
இல்லைண்ணே இல்லை, ஒம்பது ரூபாய்க்கு இல்லைண்ணே.
விடுங்க விடுங்க, போட்டோம்.
இல்லைண்ணே இல்லைண்ணே, நான் வாங்கலை, அப்படி வாங்கலை, அப்படி வாங்கலை தலைவரை.
சந்தோஷமா கொடுக்கணும், வழக்கத்தான். மாறி மாறி அழுத்தக்கூடாது.
என்ன அப்படி வாங்கலைண்ணே?
நாங்கள் எங்கே ஏட்டு எங்கே வந்தேன்?
வாங்கியிருக்க என்ன ரேட்டுன்னு நான் இவர் நின்னார்ல, அவர் தான் வாங்கினேன். கரையா என்ன கரையா?
அது எதுக்கு ஊரெல்லாம் நம்ம ரெண்டு பேர் தானே பஞ்சாயத்து, ஊரெல்லாம் எதுக்கு கூப்பிடுறீங்க?
இல்லை வாங்கலைண்ணே. என்ன தலைவர் அப்படி வாங்கலை, நான் அப்படி வாங்கலை. இந்த ஆட்டை யாருன்னு தரா வாங்கலைண்ணே அப்படி. இல்லைண்ணே இல்லை
இந்த பிடிங்க சொல்லுங்க, பிடிங்க. இன்னொரு சொல்லுங்க, இரநூறுவா மேலே போட்டோம். இன்னும் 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 மாறி மாறி அழுத்தக்கூடாது.
இல்லைண்ணே, இரநூறுவா நூறுரூவாய்க்கு இல்லை. வாங்கின மேலே இல்லைண்ணே, வாங்கலை, மேலே வாங்கியிருக்கோம்ண்ணே. ஏன்னா வாங்கியிருக்க அப்படி இல்லை. ஏன்னா
ஒன்பது ரூபா தான் போட்டோம். இன்னும் நான் மாறி மாறி கேட்க மாட்டேன்.
இல்லைண்ணே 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 ஏன்னா இல்லை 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 நான் அப்படி வாங்கலை.
ஆட விடுங்க. இன்னும் மாறி மாறி நான் கேட்க மாறி மாறி வளர்க்கறதுக்கு கலர் கிடக்க போய் தான் கேக்கு.
ஏ அப்படி
நீ அப்படியே அழுத்து நின்னா ஒன்பது ரூபாய் கேட்டேன்.
எவ்வளோ எவ்வளோ கேட்டீங்க? ரெண்டையுமா? ஒன்று ஒன்று ஒம்பது ரூபா. ரெண்டு கேட்கல, ஒன்று கேட்கல.
ஒன்றை கேட்க அந்த அந்த இதுக்கு.
நடக்கிற மாதிரி வெளியே கொடுப்போம். இது ஆட்டு சேர்த்து.
அண்ணா இது ஆடு அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை பல்லுண்ணா?
இது பல்லு ஆறு பல்லுண்ணே, ஆறு பல் சேர்ந்துட்டு.
ஆ ஆறு பல்லு. ஒரு ஆடு எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஏன்னா பன்னெண்டு ரூபா கரையும் சொன்னோம்ண்ணே.
ஆ
ஆமாண்ணே, ஒரு ஆடு நம்ம ரெண்டும் சேர்த்துனா ஒரு இருபத்தி மூணு ரூபான்னு கொடுப்போம்.
கொடுத்துருங்க.
ஆமாண்ணே, இப்போ இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க.
ஆ
கூட ஒரு ஐநூறுரூவா கிடச்சா ரெண்டு ஆட்டி சேர்த்து கொடுத்துடலாம்ண்ணே. ஆடு நல்லா சேனை, மூன்றரை மாதம் சேனை. ஆமாண்ணே, யார் கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாம். எங்கே நான் தமிழ்நாடு ஃபுல்லும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். குட்டியாக ஆடா கிடாவா எதுனாலும் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம நம்பர் சொல்கிறேன், கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எண்பத்தொன்று நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு அறுபது. தமிழ்நாடு பண்ணி கொடுக்கலாம். கிடா வீட்டிலேருந்து. ஏன்னா வாங்குறவங்க நல்லா தெளிஞ்சு பொறுத்து வாங்க. பைசா வச்சுக்கணும்னு அவசரப்பட்டு யார்ட்டையும் வாங்காதீங்க, ஏமாந்துறாங்க. கொஞ்சம் பொறுமையாக யார்ட்டாலும் கேட்டு வாங்க. ஆடு வாங்குறது கஸ்டமராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சொல்கிறேன், சரியா?
ம்
இந்த மாதிரி ஆடு நான் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனால் பண்ணி கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க ஒரு வாரம் முன்ன பின்ன நான் பண்ணி கொடுக்குறேன். யாருக்காலும் தமிழ்நாடு ஃபுல்லும் பண்ணி கொடுப்போம். டெலிவரி சார்ஜ் டெலிவரி எல்லாமே நம்மகிட்ட இருக்குது வண்டியே, சரியா?
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஏன்னா நமக்கு தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பக்கம் மருதமுத்தூர்ண்ணே.
ஆ இந்த மாதிரி கிடா கிடா ஆடு வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாண்ணே. ஆடு நம்ம கிடாய் எதுனாலும் செம்பரி குட்டி எதுனாலும் கொடுக்கலாம்ண்ணே.
ஆ
நம்ம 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 நம்மகிட்ட கொடுக்குறது நான் வந்து நம்ம கொடுத்தா அந்த பொருள் வந்து நல்ல தரமான பொருளாக கொடுப்போம்ண்ணே.
ம்
யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு தரமான பொருள் தான் கொடுப்பேன். ஆமாண்ணே. ஏன்னா அவங்களும் நல்லா, அவங்களுக்கு ஒரு லாபம் இருக்கணும், நமக்கு ஒரு லாபம் இருக்கணும்ண்ணே. அவங்க நல்லா இருக்கணும். அவனா அவங்களும் கஷ்டப்பட்டு தானே வாங்குறாங்கண்ணே. நம்ம பண்ணி கொடுத்துருவோம். யார் கேட்டாலும் தமிழ்நாடு ஃபுல்லும் சொல்லுங்கள், பண்ணி கொடுத்துடலாம்.
சரி.